Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது மீல் மேக்கர் ஃப்ரை எப்படி, அதாவது சிக்கன் சுவையில் மீல் மேக்கர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இந்த அளவுக்கு சும்மா கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிக்க வச்சு இந்த மீல் மேக்கர் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ மீல் மேக்கரை இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடையில் உள்ள உப்பு சார்ந்துருக்கும் அந்த மீல் மேக்கரில். இதை வந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். அப்போ தான் கொஞ்சம் வேகும், சாப்பிடையில் கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீல் மேக்கர் தாளிக்கிறதுக்கு சோம்பு தூள் போட்டுக்கலாங்க. சோம்பு தான் போடணும், கடுகு போட்டிங்கன்னா வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பெரிய வெங்காயம் நான் பாதி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவு போட்டுக்கலாம். பொன்னிறமாக வரட்டுங்க. இந்த மீல் மேக்கர் வெந்நீர்லேருந்து எடுத்து பச்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா ஒட்டை புழிஞ்சு வச்சுருக்கேங்க. தண்ணியே இருக்காது இதில். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா வேணும்னாலும் போட்டு பாருங்கள். அது அவ்வளோதான் டேஸ்ட் இல்லைங்க. சிக்கன் மசாலா நான் போட்டு பார்த்தேன் ஒரு ஸ்பூன். அந்த சிக்கன் மசாலாவோட டேஸ்ட் இருக்க ஒழிய மீல் மேக்கரோட டேஸ்ட்டு வரவே இல்லைங்க. இதில் போட்டு ஒரு செகண்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இதில் மீல் மேக்கர் போட்டுக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். முன்னாடியே நம்ம போட்டாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் அந்த தண்ணி எதுக்கு மசாலாலாம் உள்ளே போய் அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலாலாம் போட்டு பார்த்துட்டேங்க. அவ்வளோதான், நல்லா இல்லை. இது தண்ணி வற்றி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். தண்ணி வற்றி வந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதமாக இருக்கையிலேயே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே போய் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. காரசாரமாக கறி வறுவல் மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.
தலைவனோ அங்கு தலைவியோ இங்கு இணைத்திடவா நெஞ்சே.
கல்லணை அங்கு காவிரி இங்கு அணைத்திடவா நெஞ்சே.
உதடுகளில் உறவுகளில்
முணு முணு கவிதைகள் இதழ்விடும் அரும்புகள் தனிமையிலே தவிக்கையிலே.
புது புது நினைவுகள் ரசித்திடும் குறும்புகளே பார்க்காத உலகம் அதை தேடி தேடி போவதற்கே.
போர்க்கால உதயம் அது தோன்ற கூடும் இருவருக்கே.
தாகம் தாகம் ஏங்கும் கார்மேகம் தள்ளாடும் நாணம் சொல்லாமல் தேடும் பொல்லாத ஆசை இன்றே தீரும்.